நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாடார் என்றாலே அவர்கள் உழைப்பில் உயர்ந்தவர், மற்றவர்களுக்கு செய்கின்ற சேவைகளை செய்வர். இன்று கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி நமது அன்புக்குரிய மாண்புமிகு பால்துறை அமைச்சர் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். எங்கள் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய சுவாமிஜி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களெல்லாம் அன்பு இளவன் மின்னல் சிவன் எல்லோரையும் அழைத்து இந்த இடத்திலே வைத்து இந்த அற்புதமான விழாவை கொண்டாடுகின்றார். ஏழை எளிய மக்களுக்கு நமது அன்பு தலைவர் செய்த பணிகளை அவர் இன்று சாதாரண மக்களுக்கும் தொழிலும் எல்லாவற்றையும் சொல்லித் தருகின்றார். அவர்களுக்கு எனது வாழ்த்து தெரிவித்துக். நாடார் குல மக்கள் என்றால் உலகத்தில் எங்கு சென்றாலும் அவர்கள் இருக்கின்றார்கள். நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றேன். அங்கே திருவள்ளுவர் சிலையை வைத்திருக்கின்றேன். அங்கு பார்த்தால் நம் குலத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தமிழர்கள் நிறைய இருக்கின்றார்கள். அதற்காக தான் பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக திருவள்ளுவர் சிலையை உலகமெல்லாம் அனுப்பி தமிழையும் தமிழின் பெருமையும் என்று சொல்லி வருகின்றோம். ஆக நமது அன்புக்குரிய பாசத்துக்குரிய ஐயா கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் எனக்கும் அவருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நான் அவர் இல்லத்தில் சென்று தினத்தந்தி பேப்பர் போடுவேன்.
ஆனால் அவர்களை பார்க்க முடியாது, வயதான மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் போக போக அவர் எங்களை அறிந்து கொண்டு என்னை அருகில் அழைத்து எல்லா உதவி செய்வார். அவர் அன்பு தாயார் விருதுநகரில் இருந்தார்கள். அவர்களை பார்த்தேன். அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது
அப்படியே
தமிழக மக்களுக்கு, தமிழ் சார்ந்த மக்களுக்கு அவர்கள் செய்த பணிகளே
நீங்கள் அதில் உட்காருங்க.
மிக மிக அற்புதமாக இருந்தது.
கொடுத்துட்டாங்க, அவர் கொடுத்துட்டு நான்.
பிரதமர் தேடி வந்த நேரத்திலே அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி லால் பகதூர் சாஸ்திரி அப்பேற்பட்ட ஒரு தியாக மனப்பான்மை. அவர்களுக்கு மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், தொழில் செய்ய வேண்டும், இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை இருக்கிறார். நாடார் குல மக்களை பார்க்கும் பொழுது என் உள்ளத்திலே மிகவும் கஷ்டமாக இருக்கிற காரணம், ஏறக்குறைய எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னைக்கு வந்த நமது தமிழ் மக்கள் அதிகம் படிக்கின்றார். அவர்கள் எல்லோரும் வெறும் கடை, டீ கடை, பத்திரிகை போடுவது, இப்படி தொழில் தான் செய்தார். அதை தான் நானும் செய்தேன். ஆனால் உழைக்கும் வர்க்கம் நாடார் என்ற எண்ணத்தினால் அந்த உழைப்பின் பயனாக இந்த மற்றவர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு வாய்ப்பு, தொழில் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் தொண்டு செய்ய வேண்டும். அதுதான் இன்று நமது இள மின்னல் ராஜ் செய்தது. நமது மக்களெல்லாம் தொழில் நன்றாக செய்கின்றார்கள், அதே நேரத்தில் தொண்டு செய்யும். இங்கு அமர்ந்திருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொழில் செய்கின்றார்கள், ஆனால் தொண்டு செய்து வருகிறார். தொண்டு செய்தால்தான் ஒரு மனிதனுக்கு மன நிறைவு ஏற்படும்.
இன்று ஒரு சாதாரண டீக்கடை வைத்த விஜி சகோதரன் இன்று உலக அமைதி திருக்கோயில், தங்க கடற்கரை, எத்தனையோ விதமான தொழில் செய்வது காரணம் முடியும் என்ற நம்பிக்கை. நமது மக்கள் எல்லாம் ஒரு லட்சிய பாசை எடுத்துக்கொண்டால் எதையும் நம்மால் செய்ய முடியும் என்ற எண்ணம். அதற்கு முதல் காரணம் நமது அன்புக்குரிய அம்மா. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன். அந்த அன்பு தாயை நாம் உள்ளத்திலே வணங்கினால் உலகில் நாம் சிறந்தவர்களாக வர முடியும் என்பது எண்ணம். ஆக இந்த விழாவிலே வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும், தொழில் செய்யுங்கள், தொண்டும் செய்யுங்கள் என்று சொல்லி கர்மவீரர் காமராஜர் அடிச்சோட்டிலே நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.